நின்றாங்க. ஊராட்சி மன்ற உறுப்பினர் தங்கராஜ் என்ற பந்தயத்தை மற்ற கிராமத்தை சேர்ந்தவங்க ரெண்டு பேர் மூணு பேர் வாங்க. உதயமலையானை சேர்ந்த சுப்பிரமணியன் சன்னு வந்திருக்காங்க. இங்க வாங்க, மேடைக்கு வாங்க. ஆண்டிகாடு உதயமலையார் சுப்பிரமணியன் யாருமே இல்லையா? வந்துருங்க, வாங்க. எங்க தங்கராஜ் எங்க? சுரேஷ் நீங்க போங்க.
பதினாறு வண்டிகள் இதோ வந்துகிட்டே இருக்கு. பார்வையாளர்கள் ஓரமாக இருக்கு.
ப்ரோ அவர் விட்டுருங்க ப்ரோ. அப்படியே ரெண்டையும் விட்டுருங்க.
என்ன பேர்? என்ன உங்க பேரு? சரி வாங்க வாங்க, பேர்லாம் தெரியாது, வாங்க எல்லாரும் தயவு செய்து மேடைக்கு வாங்க. ஆமா, எங்க கிராமத்தின் சார்பாகவும் மன்றத்தின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கின்றோம். சூர்யா கே பக்ரீன் பாரோமலை அவர்களை மாவீர இளைஞர் சார்பாகவும் அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக சார்பு போட்டப்படுகிறது. அதான் கழிக்கா மாட்டுக்கான முதல் பரிசு பதினையாயிரத்தி ஒண்ணு வழங்கப்படுகிறது.
தற்பொழுது நான்காவதாக நான்காவதாக மணப்பட்டி முதமாடு வெட்டி இரண்டாம் முறைக்காடு கல்யாணம் காதுகுத்து அனைத்துக்கும் பந்தல் அமைத்து தரப்படும். சிறந்த முறையில் பணம் ஒரு மாதம் கழித்து கொடுத்தால் போதும், வேறெங்கும் கிளைகள் இல்லை. உள்ளதே கொடுக்க மாட்டீங்களா? இரண்டாவதாக தற்பொழுது இரண்டாவதாக வாத்தலைக்காடு செந்தூரான் ராமன், மூன்றாவதாக சருமலக்காடு விஜயபார தேவகோட்டை பிரசாத் மொபைல் வீரபாண்டியன் நினைவாக.
அப்படியே ஸ்லோவாக போட்டு.
முதமாட்டுகளை நல்லா பாக்குற மாதிரி நல்லா ஒதுங்கி வாங்க. வீடியோ நீண்ட நெடிய போராட்டம். தற்பொழுது நான்காவதாக நான்காவதாக பூக்கொள்ளை மெய்யப்பசாமி நீவி டிராவல் எஸ் பி ராஜா. நீண்ட நெடிய போராட்டங்கள் நிலவிக் கொண்டே வருகிறது, நடைபெறுகிற சிறிய மாட்டில பதினாறு வண்டி வர போய் சேர்ந்தீங்க. போதும் போதும், வீடியோவை தூக்கி முன்னாடி வைங்க.
அது ஓரமா தானே கிடக்கு. அதுக்கு மேல ஒருத்தனம்னா டிரைவர் அடிச்சு வந்துருவாரு.
யார் தள்ளி விட்டுறது?
தற்பொழுது இரண்டாவதாக திருவாலக்காடு விஜயபாரத் தேவகோட்டை பிரசாத் மொபைல் வீரபாண்டிய நினைவாக.
உள்ள போயிச்சா? சொல்லாமலாம் வச்சா
மூன்றாவதாக பூக்கொள்ளை மெய்யப்பசாமி நீவி டிராவல்ஸ் எஸ் பி ராஜா.
யாரு கீழே நின்னவரா?
பஸ்ல இருக்க எல்லாரும் தலையை வெளியில விடு, பந்தய ஃப்ரீ. டிரைவர் என்ன மேல மூணு பேர் இருக்காங்க, பாத்துக்கங்க. இறங்குனதுக்கு அப்புறம் எடுங்க. முதமாடு வெட்டி வயல் இரண்டாம் புலிக்காடு.
ப்ரோ போய் நிப்பாட்டுங்க ப்ரோ. ஏத்தி
ரோடு அகலமான ரோடு அங்கே.
இரண்டாவதாக பூக்கொள்ளை, மூன்றாவதாக திருவாலக்காடு, நான்காவதாக வாத்தலைக்காடு, ஐந்தாவதாக மணப்பட்டி, ஆறாவதாக பூக்கொள்ளை. மாவடுகுறிச்சி கௌதமா, திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் ராஜமாணிக்கமா, கழனிவாசல் பாலசுந்தரமா போய்கிட்டே இருக்கட்டும். வெட்டிச்சேரி மோகுவா.
போய்கிட்டே இருக்கட்டும்.
பாரு, தோசையை கையில வச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டே பந்தயம் பார்க்கிறியாது. முதமாடு வெட்டி வயல் நீலக்காளி அம்மன்.
டேய் குண்டா, டேய் குண்டு பயல, டேய் குண்டா.
தொண்ணூறு ரூபா. அதெல்லாம் போவோம். எஞ்சினுங்க நாங்க. முதமாடு வெட்டி வழியில் ஈழக்காளி இரண்டாம் புலிக்காடு நினைவாக அந்த பாடிய புடுங்கவே மாட்டேங்கிறீங்களா ஒருத்தனா? நீ வாங்கிய போறியா? உன்னால எல்லாருக்கும் மாறு காட்டு பார்ப்போம். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் லட்சுமி ஸ்ரீ. நான்காவதாக வாசலைக்காடு செந்தூரா ஐந்தாவதாக இணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள். ஆ பத்துக்காடு புத்தகத்தை சொல்லிட்டேன், திருப்பிடுவாரு கண்ணு. கரெக்டா இருக்காரு. ஆ சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். பத்துக்காடு பதினாறு வண்டி வருதுன்னு. மதமாடு வெட்டிவயல் ஈழத்தாளி கே ஆர் பிரதர்ஸ் இரண்டாம் புலிக்காடு சிறகு சீல் பந்தல். இரண்டாவதாக செருபாலக்காடு விஜயபாரத் தேவகோட்டை பிரசாத் மொபைல் வீரபாண்டிய நினைவாக. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ ரித்தீஸ்வரன். நான்காவதாக வாத்தலைக்காடு செந்தூரா டிராவல். வண்டியை திருப்புங்க போய் பத்துக்காடு பக்கத்துல நிக்கிறவங்க ஒழுங்குங்க, வண்டி திருப்ப போறாங்க. தள்ளிங்க தள்ளிங்க, நாங்க திருப்ப போறோம், அது போற போறோம், தள்ளிங்க. முதமாடு ரெண்டாம் புலிக்காடு சிறகு சீல் பந்தல் வெட்டி வயல். தள்ளிங்க தள்ளிங்க. எங்க மைக்குல தான் சொல்றப்பல பத்துக்காடு பக்கத்துல திருப்ப போறேன்னு. நல்லா உள்ள விடு வண்டிய. அப்படியா சுத்திக்கலாம் சுத்திக்கலாம். பச்சைப்பொடி மாடு வச்ச கட்டிங்க.
தள்ளி தள்ளி தள்ளி.
அந்த சூடம் எப்படி இருக்கு? பின்னாடி வர வண்டியை
அப்படியே போட்டு அப்படியே
ஒரு அரை மைல் போட்டு அப்புறம் பைக்கார இடியா ஒரு அடி இனிமே மரியாதை சொல்ல வாலியா வச்சு பேசுவோம். அப்புறம் நல்லா வந்துருவாயில.
அப்படியே.
நான்காவதாக வாத்தலைக்காடு செந்தூரா, ஐந்தாவதாக பெருமாளக்காடு விஜயகுமாரன் தேவகோட்டை பிரசாத் மொபைல். வா முன்னாடி வா.
அட்வான்ஸ் போ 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 மாடு வந்துச்சு. எவ்வளவு வந்துட்டா பக்கத்துல போ. மதமாடு வெட்டி போய் நீலக்காளி கே ஆர் பிரதர். போ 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 போ. அட போ, மாடு வந்துருச்சு பக்கத்துல. ஓட்டு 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 ஓட்டு. இல்ல கொஞ்சம் தூரத்துல விட்டுருவோம், கொஞ்சம் தூரத்துல விட்டுருவோம். பைக் ஓட்டு பைக் ஓட்டு பைக் ஓட்டு பைக் ஓட்டு. நீ நார்மலா போ, அவங்க வச்சு ஓட்டு. பைக் போ முன்னாடி. கௌரவத்தை விட்டுருவான். லேசா ஓரங்கட்டு லெப்ட்ல. ஐயோ இந்த தேங்காய் பிடிக்கிற நம்ம பண்ண போறியா? இடிக்க கூடாது உங்களை. லேசா ஓரங்கட்டு ஸ்லோ பண்ணுக்கார. ஒண்ணு அப்படி ஓட விட வேண்டாம். ஸ்லோவா போறான்ல மாடை விட்டுருவோம். அப்படியே ஸ்லோ பண்ண அவ்வளவுதான். ஆ முதல் மாடு போயிடும். ஏய் பைக் போடா போ. வண்டி தான் உங்களை போட்டு பார்க்க சொல்லியிருக்கேன். பிறகு ஸ்டீல் பந்தல். மூன்றாவதாக முதமாடு மைக்கோட்டைக்கு முன்னாடி போயிருக்கிற இரண்டாம் புலிக்காடு பிறகு ஸ்டீல் பந்தல். தூக்குறீங்களா? மாட்டுக்கடை மட்டும் வாரி வச்சுக்கிட்டு வரான்றாவ. ஐந்தாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் ஆர் we சிவேதாஸ்ரீ அம்மன்பேட்டை கருப்பண்ணசாமி. நீ வாரியை வைக்கிறீங்க, அந்த வாரியை புடுங்கா. வாரியை புடுங்கன்னா தாழ மாட்டேன் மாட்டுக்க. ஏய் மச்ச பணிய நீ எவ்வளவு போராட முடியாது. மாடு வலிக்கி விட்டு விழுந்துரும்டா.
தண்ணி கேமரால போயிருச்சா? பாத்து
மறுபடியும் போக போறான் மாடு. மாடு முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருக்கிறேன். இரண்டாம் புலிக்காடு பிறகு ஸ்டீல் பந்தல் வெட்டிவயல் ஈழக்காளி கே ஆர் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிடுச்சு.
போயிடுமா மொதல் மாட்டுக்கு?
பாலத்துல காட்டிட்டு பாலத்துல காட்டிட்டு
தற்பொழுது இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு.
ரெண்டு மூணு காட்டுவான்.
மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக லட்சுமி ஸ்ரீ ரித்தீஸ்வரன்.
போங்க, மொதல் மாடு போயிடுவோம்.
நான்காவதாக வாத்தலைக்காடு செந்தூர்.
பின்னாடி மாடு இருந்தா அதுக்கு முன்னாடி விளம்பரம் முன்னாடி மாடு இருந்து மாடு கொஞ்சம்
பூக்கொல்லை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் லட்சுமீஸ்வரன். நான்காவதாக வத்தலைக்காடு சத்யபுரம் தேவன். ஐந்தாவதாக மாவட்ட புரட்சி.
மாட்டக்கூடிய மாட்டக்கூடிய மூணு வண்டி வந்துருச்சு. இன்னும் ரெண்டு வண்டி பரிசுக்கு வரல. வரட்ட சிஆர்சி பத்தாது. சட்ட நிப்பாட்டுங்க, சட்ட நிப்பாட்டுங்க, பஸ் நிப்பாட்டுங்க. ஆறு மாடு ஒன்னா வந்துச்சு வந்துக்கிட்டு. ஆ தீர்ப்பு வழங்குவாரு. இந்த மாடு வந்துகிட்டு இருக்கு. மாடு மாடு ரெண்டு வண்டி வருது, ரெண்டு வண்டி வருது. வழி விடுங்க, வழி விடுங்க. குதிரைக்கு பதிவு செய்யுங்க. ஏமா வாங்க, கால தாமதப்படுத்தக்கூடாது.